தேவர்களும் அசுரர்களும் அமுதத்துக்காக பாற்கடலை கடைஞ்சப்ப அந்த கடல்ல இருந்து எழுந்தவர் தான் ஆயுர்வேத மருத்துவத்துடைய அதிபதியான தன்வந்திரி. கடல்ல இருந்து வெளிவந்தப்ப அவர் தன்னோட கையில அமிர்த கலசத்தை எடுத்து வந்தார். வெளியில வந்தவர் மகாவிஷ்ணுவை வணங்கி நின்னார். அவருக்கு அப்சான்னு மகாவிஷ்ணு பெயர் சூட்டினார். தன்வந்திரி மகாவிஷ்ணுவை நோக்கி அமிர்தத்துல தேவர்களுக்கு இணையான தன்னோட பாகத்தை தருமாறு கேட்டார். மகாவிஷ்ணு அதுக்கு, நீ தேவர்கள் அவதரிச்ச வெகு காலத்துக்கு அப்புறமா தான் பிறந்திருக்க, அதனால உன்னை அவங்களுக்கு இணையா கருத முடியாது. அதனால நீ பல பிறவிகளை எடுத்து கடைசியா என்னோட அவதாரமா பூமியில அவதரிக்கிறப்ப உனக்கும் தேவர்கள்ல ஒருவர் அப்படிங்கிற அந்தஸ்து கிடைக்கும். நீ அப்ப ஆயுர்வேத சிகிச்சையை பத்தி எழுதுவ, அதுக்கப்புறம் உன்னை உலகம் ஆயுர்வேத அதிபதியா ஏத்துக்கும் அப்படின்னு அருளினார். முதல்ல தீர்க்கமர் அப்படிங்கிறவருடைய மகனா பிறந்து பல வைத்திய நூல்களை தன்வந்திரி தந்தருளினார். அதுக்கப்புறம் காசிராஜனோட மகனா பிறந்து சித்தர்கள் பலரிடமும் 3 லட்சம் கிரந்தங்களை கேட்டறிஞ்சார். அதுக்கப்புறம் சேதுமான்கிற பெயரோடு தீர்த்த பசுங்கிற மன்னருடைய மகனா பிறந்து ஆயுர்வேதம்ங்கிற தலைப்புல மேலும் பல மருத்துவ நூல்களை எழுதினார். இந்த பிறப்புல கனிஷ்க மன்னருடைய அவையை அலங்கரித்த சுஸ்ருதர் அப்படிங்கிற மருத்துவ மேதைக்கு ஆயுர்வேத மருத்துவ முறையை கற்பித்தார். அதுக்கப்புறமா அணுங்கிற அரசனுடைய மகனா பிறந்து பராசர முனிவர்கிட்ட பாடங்களை கற்று ஆயுர்வேதம்ங்கிற வடமொழி நூலை முழுமையா எழுதி முடிச்சார். இவைகளையெல்லாம் முழுமையா தொகுத்து பார்க்கிறப்ப தன்வந்திரி 32 தலைமுறைகள்ல பல பிறவிகளை எடுத்து 4 வேதங்களுக்கும் இணையான ஆயுர்வேதத்தை வடமொழியில தொகுத்தருளினார். கடைசியா தன்வந்திரி காசியை ஆண்டு வந்த ஒரு மன்னனுடைய வம்சத்துல அவங்களுடைய மகனா பிறந்தார். அவரு ஆயுர்வேத மருத்துவ கலையில திறமைசாலியா திகழ்ந்தார். ஒரு தடவை தன்வந்திரியும் அவருடைய சீடர்களும் கைலாசத்துக்கு போயிட்டு இருந்தாங்க. வழியில அவங்கள தக்ஷன்கிற நாகம் வழி மறிச்சு தடுக்க முயன்று அவங்க மேல விஷத்தை பொழிஞ்சுது. இதனால கோபமடைஞ்ச சீடர்கள் அதோட தலையில இருந்த மணிகளை பிடுங்கி தூரமா எரிஞ்சாங்க. அதை பார்த்த வாசுகி விஷக்காற்றை ஊதிக்கொண்டே வந்து தன்வந்திரியுடைய அனைத்து சீடர்களையும் விஷக்காற்றால மூர்ச்சையடைய செஞ்சுது. அந்த இடத்திலேயே தன்வந்திரி ஆயுர்வேத மருந்து தயார் செஞ்சு அதை கொடுத்து மூர்ச்சை அடைஞ்சவங்களையெல்லாம் எழ செஞ்சாரு. அதை பார்த்த வாசுகியுடைய சகோதரியான மானசதேவி அங்க வந்து அந்த சீடர்களை மறுபடியும் மயக்கமடைய வச்சா. அப்பவும் தன்வந்திரி தம்முடைய மருத்துவ மகிமையினால அவங்கள உயிர் பிழைக்க வச்சாரு.
தன்வந்திரி கைலாயம் செல்வதை இனி தடுக்க முடியாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்ட மானசதேவி அவரை பற்றின விவரத்தை எல்லாம் கேட்டு அறிஞ்சதும் அவர் விஷ்ணுவனால படைக்கப்பட்டவர், அவர் தேவர்களில் ஒருவர் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவரை கைலாயத்துக்கு தாமே அழைச்சிட்டு போச்சு. அதுக்கப்புறமா தேவலோகத்தில் எல்லோரும் தன்வந்திரியை தம்முடைய ஆஸ்தான மருத்துவராக ஏற்றுக்கிட்டாங்க. இதனால் தன்வந்திரியுடைய புகழ் எல்லா இடங்களிலும் பரவி அவரே ஆயுர்வேத மருத்துவத்துடைய அதிபராக ஆனார். தமிழ்நாட்டில் வாழ்ந்த ஒரு தமிழ் சித்தரே தன்னுடைய வடமொழி புலமையால் தமிழ் சித்த மருத்துவத்தை ஆயுர்வேத மருத்துவமாக வடமொழி நிகண்டுகளால் தன்வந்திரி அப்படின்னு இயற்றி இருக்கிறார். இதனால தான் பிந்தைய காலங்களில் தன்வந்திரின்னு இவர் அழைக்கப்பட்டார் அப்படிங்கிற கருத்தும் நிலவுது. தன்வந்திரி நாகை மாவட்டம் வைத்தீஸ்வரன் கோவில் திருத்தலத்தில் ஜீவசமாதி பூண்டு இன்னைக்கும் வைத்தியநாத சுவாமியா அருளாட்சி செஞ்சு வராரு. இந்த தலம் நவகிரக தோஷ பரிகார தலங்கள்ல செவ்வாய் தோஷ பரிகார தலமா விளங்கி வருது.